Friends, welcome to my channel. இன்றைக்கி கத்திரிக்காய் சாதம் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். என்ன சமைக்கிறதும் போர் அடிக்குதா? கத்திரிக்காவை இப்படி செஞ்சு பாருங்கள். ஒரு குக்கரில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, மராட்டி பொங்கு, அன்னாச்சி பூ, பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு வதக்கியாச்சுங்க. ரெண்டு பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வதக்கியாச்சுங்க. ஒரு நீல வாக்கில் அரைஞ்ச ரெண்டு பெரிய வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கியாச்சுங்க. அது பொன் வரலாக வந்த உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் போட்டாச்சுங்க. ரெண்டு தக்காளியும் போட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துட்டாச்சுங்க. அது நல்லா வதங்கின உடனே மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு மிளகாய் தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா வதக்கியாச்சுங்க. அப்புறம் பெப்பர் வந்து ஒரு ஒன் ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் கிட்ட வந்து போட்டுக்கிட்டாச்சுங்க. உப்பு வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட ஒரு கைப்பிடி பாதி கைப்பிடி அளவு போட்டாச்சுங்க. கத்திரிக்காவை நீல வாக்கில் எண்ணெய் கத்திரிக்காய் கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி நீல வாக்கில் போட்டுட்டு நல்லா அதையும் வதக்கி எடுத்தாச்சுங்க. அது வந்து அந்த தோல் வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கி கலர் மாறுற வரையும் வதக்கணுங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்களா, வந்த உடனே ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்து ஊற வச்சுருந்ததையும் அதில் போட்டுட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிட வேண்டியதாங்க. ஒன்றுக்கு ரெண்டுன்ற டம்ளர் அளவில் தான் வந்து தண்ணி ஊற்றினேன். மூ ஒன்றரை டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. தண்ணி ஊற்றிட்டு மூணு விசில் போட்டு எடுத்துட்டாவே போதுங்க. இது சாதாரண நம்ம சமைக்கிற சாப்பாடுலேயே தான் செஞ்சேங்க. பாஸ்மதி அரிசி சீரக சம்பா சேர்க்கல, நார்மல் அரிசியிலே தாங்க போட்டு செஞ்சேன். உதிரி உதிரியாக கத்திரிக்காய் சாதமும் ரெடிங்க. அந்த மசாலா வாசனையோட கத்திரிக்காவும் சேர்ந்து வெந்து வாசனையும் சுவையும் கூட்டுதுங்க. பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது இந்த டிஷ் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.